Hi guys, very good morning. இன்றைக்கி Thursday morning நம்ம வீட்டில் புஜ்ஜி குட்டிக்கு என்ன ஸ்கூலுக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்பலான்னு யோசிச்சு யோசிச்சு எதுவுமே தோணலைங்க. அதனால் idly சாம்பார் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சரி வாங்க, கொஞ்சம் பாப்பாவும் idly நேற்று நைட்டே கேட்டால், ஆனால் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அதுக்கு பதிலாக இப்போ வந்து நம்ம சூப்பரான ஒரு idly பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று அரைச்சிட்டு வந்த மாவு, அதை எப்படி அரைச்சோம், என்ன அரிசிலாம் போட்டு அரைச்சோம் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். idly எப்படி வருது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். நான் மாவு கரைச்சி வச்சுக்கிட்டேங்க. மாவு என்ன அழகாக சூப்பராக நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். idly அவ்வளோ சூப்பராக வரும். வெறும் ரேஷன் அரிசி மட்டும் தான், பச்சை அரிசி ஒரு பிடி போட்டிருக்கேன், அவ்வளோதாங்க. இது வந்து நான் பாப்பாவுக்கு கருப்பு சுண்டல் கேட்டிருந்தா, ஸோ அவளை கேட்பேங்க என்ன வேணும் அப்படிங்கிறத. அவள் ரொம்பலாம் ஹெவியாலாம் கேட்க மாட்டாள், இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டாகவே கேட்பா. அதனால அவள் கருப்பு சுண்டல் கேட்டா அப்படிங்கிறதுனால சூப்பராக ஒரு கருப்பு சுண்டல் நைட்டே ஊற வச்சு படுத்தாச்சு. காலைல எழுந்து அதை ஃபஸ்ட்டு வேக வச்சாச்சுங்க. அதை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம், idly ரெடி பண்ணிடலாம். டீயை போட்டேங்க. இது வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ஒன்று குடிச்சிட்ருக்கேங்க வெயிட் லாஸ்க்காக. அந்த ட்ரிங்க்ஸ் ரொம்பவுமே குட் எஃபர்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தானே உங்கள் எல்லாருக்கும் சொல்ல முடியும். ஒரு ராங்கான ஒரு கமிட்மெண்ட்டை நான் கொடுக்க முடியாதுல்ல, அதனால் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 1 வீக்கில் நல்ல வெயிட் லாஸ் ஆகிருக்கு எனக்கு. ஸோ பார்க்கலாம், மறுபடியும் பார்க்கலாம். நான் கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன், என்ன குடிச்சிருந்தேன் அப்படிங்கிற வீடியோ ஷேர் பண்ணுறேன். மாவு நல்லாவே சூப்பராக புளிச்சிருச்சுங்க. அடுத்தது நம்ம idly ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவில் வந்து நான் சோடா மாவுலாம் ஆட் பண்ண மாட்டேங்க. ஏன்னா பாப்பாங்களுக்கு கொடுக்குறதுனால வயிறு வலிக்கும் அப்படிங்கிறதுனால வெறும் சால்ட்டு மட்டும் நான் போட்டு கலந்து இட்லிக்கு மாவு சூப்பராக கரைச்சி வச்சாச்சு. அடுத்தது idly ஊற்றிட வேண்டியதான். idly வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், நான் எப்பவுமே டைரெக்டாக தட்டில் ஊற்ற மாட்டேங்க. பெரியவங்களுக்குலாம் அப்படி பண்ணிக்கலாம், பட் குழந்தைங்களுக்குங்கிறதுனால வேக வச்ச idly துணியில் வச்சு நீங்கள் ஊற்றி கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க அவ்வளோ நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்மளும் ஊட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், அவங்களும் புட்டு சாப்பிடவும் அழகாக இருக்கும், அதுவும் ஹெல்த்தியும் கூடவே. ஸோ சூப்பரான ஒரு idly ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஒரு பிடி பச்சரிசி மட்டும்தான் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். idly பாருங்கள் என்ன சூப்பராக அதுவே வந்து விழுந்துருங்க. நம்ம அந்த கிளாத் துணியிலேருந்து திருப்பி போட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுந்துடும் தட்டில். சாம்பாரும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா புஜ்ஜி குட்டிக்கு இதுதாங்க கருப்பு சுண்டல் வச்சுருக்கேன் பாப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸாக. அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் வச்சுருக்கேன். கிளைமேட் சரியில்லை வேண்டாமானாலும் கேட்கல, இல்லைம்மா இதான் வேணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கா. சரி ஓகே நானும் கொடுத்துட்டேன். idly பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுங்க நம்ம வீட்டு idly அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். மல்லிகைப்பூ idly மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்தது இட்லியும் ரெடி ஆயிருச்சு. சாம்பார் மட்டும்தான் இன்னும் குக்கரில் விசில் வந்துட்டுருக்கு. அது எப்போ முடியுமோ தெரியலங்க. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு டைம் ஆகிடுச்சு. பாப்பா அங்கே ஆல்மோஸ்ட் ரெடியாகி முடிச்சுட்டா ஹாலில். ஓகே, இதுதான் நம்ம வீட்டு கிச்சன். நான் கண்டிப்பாக என்னோடய பசங்க எல்லாருமே கிச்சன் டூர் கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் மறக்காமல் போடுறேங்க. எப்போவுமே கிச்சனையும் இந்த மாவு டப்பாவையும் நான் நீட்டாக தொடச்சி தொடச்சி வச்சிட்ருப்பேங்க. அது என்னமோ தெரியல, அது நீட்டாக இருந்தால் தான் நமக்கு அந்த இடத்துல சமைக்கவே பிடிக்கும். அப்படியும் 1 2 ஏதாவது ஒன்று சிந்திரும்.
பாப்பாவுக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. சாம்பார் என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா கேரட் உருளைக்கிழங்கு சாம்பார் தான் எனக்கு இட்லிக்கு வச்சுருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சாம். பாப்பா சாப்பிட்டு சொல்லிட்டு போனாங்க, நல்லா இருந்தது மம்மி சாம்பார் அப்படின்னாங்க. பாப்பாவும் கிளம்பியாச்சு, வேனும் வந்துருச்சுங்க. அவங்க டேடி கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. பாப்பா பாருங்கள் ரெடி ஆகிட்டாங்க, போய் நின்றுட்டுருக்கா. வேன் வருங்க அங்கே தான். மறக்காமல் நம்மளோட இந்த சேனலை மஞ்சுமா வ்ளாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் கொடுங்கங்க. Thank you so much. Bye.